வணக்கம், நான் சைதை மீனா. நான் நல்லா இருக்கிறேன், நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா? சந்தோஷம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மஞ்சள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மஞ்சளை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து மஞ்சளில் வந்து விதவிதமாக இருக்குது பேர், நிறைய விதம் விதவிதமாக பேர் இருக்குது. நம்மளுக்கு நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாம் என்னென்னா, இந்த விரலி மஞ்சள், குளியல் மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள், இந்த மாதிரி தான் தெரியும். ஆனால் நிறைய மஞ்சள் இருக்குது, கறி மஞ்சள் அது இதுன்னுட்டு நிறைய இருக்குது. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா சித்த வைத்தியத்தில் தான் இதை யூஸ் பண்ணின்னு இருந்திருக்கிறாங்க. அப்பால தான் இதை சமையலில் சேர்த்துருக்குறாங்க. சமையலில் சேர்க்க சொல்ல இத்தால வந்து நேரம் நல்லாயிருக்கும். மஞ்சள் பொடி போடாத எதுனா வச்சு பாருங்கள், ஒரு ரசம், ஒரு கூட்டு, அது எதுவோ ஒன்று குறையிற மாதிரி இருக்கும், வெள்ளையர்னு இருக்கும். கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி சேர்த்தாக்கா அது ஒரு மாதிரி இருக்கும். அப்பால என்னென்னா, மஞ்சளால் கலர் மட் மாத்திரம் இல்லை, இது டேஸ்ட்டும் வரும்னு சொல்கிறாங்க. என்னன்னு தெரில. அப்பா அப்பால என்னென்னா, இந்த மஞ்சள் வந்து இல்லாத இடமே கிடையாது. இல்லாத இடம் கிடையாதுன்னா என்ன அர்த்தம்னா, நம்ம என்னென்னலாம் ஒரு நாள் குழம்பு கூட்டு வைக்கிறோம், அப்பவும் இது யூஸ் ஆகுது. அப்பால ஒரு நல்லது கெட்டதுன்னு போக சொல்ல ஒரு நல்லது தான் போக சொல்ல இது வைப்பாங்க, தட்டு வைப்பாங்க. அதெல்லாம் அதில் வந்து முதல்ல இருக்கிறது இந்த மஞ்சள் தான். இந்த மஞ்சள் தான் வைப்பாங்க, குண்டு மஞ்சள், குளிக்கிற மஞ்சள். தட்டு வைக்கிற விதவிதமாக தட்டு வைப்பாங்க, பழம் அது இதுன்னு சொல்லிட்டு. ஆனால் முதல் இடம் பிடிக்கிறது பார்த்தீங்கன்னா மஞ்சள் தான். அப்போல்லாம் ஒரு வீடு பால் காய்ச்சுறாங்கன்னு வைங்களேன், அது சொந்த வீடோ வாடகை வீடோ, அதுக்கு முதல்ல என்ன பண்ணுறாங்க பண்ணுற பண்ணுவான் ப மஞ்சளும் உப்பும் எடுத்துன்னு போய் அந்த வீ வீட்டில் வெ வச்சுட்டு தான் மற்ற பொருளெல்லாம் எடுத்துன்னு போவோம். இப்போ காலமே மாறி போகுது. தி திடீர்னு என்ன பண்ணுறாங்க, இந்த ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு மாற்றி போகிறாங்க. அப்போ என்ன செய்ய முடியும், எல்லா சாமானையும் தூக்கி லாரியில் போட்டுட்டு போயிடுறாங்க. அப்புறம் எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறாங்க. இது சாஸ்திரத்துக்கு வழி இல்லை. அப்பால பார்த்தீங்கன்னா திருவிழா, கிராமத்துலலாம் முன்னாடி திருவிழா இருக்கும். இப்பவும் இது இருந்தாலும் வந்து அந்த அளவுக்கு இருக்குதான்னு தெரில. என்ன பண்ணுவாங்கன்னா மஞ்சள் தண்ணி ஊற்றுவாங்க. அது வந்து திருவிழாவோட கடைசி நாள். நல்லா ஓடி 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 இந்த பொண்ணுங்க அந்த முறை பையன்களை துரத்தி துரத்தி மஞ்சள் தண்ணி ஊற்றுவாங்க. அது பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்பால என்ன பண்ணுறதுன்னா, இந்த மஞ்சள் வந்து குளிக்கிற மஞ்சள் இருக்குது பாருங்க. நீங்கள் எத்தனையோ க்ரீம் போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எவ்வளோ க்ரீம் போடுறீங்களோ போடுங்க மூஞ்சிக்கு. ஆனாக்கா இத்தை வந்து குளிச்சுட்டு பூசிட்டு நீங்கள் வெளியே போகிறதுக்கு ஆள் இல்லை. இப்போ ஒரு நாற்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க தான் மஞ்சள் பூசுகிறாங்க. நம்ம அப்படி பூசலை, சின்ன பொண்ணுங்க அப்படிலாம் பூசலைன்னா கூட ராத்திரி படுக்க சொல்ல நீங்கள் மூஞ்சியை நல்லா கழுவிட்டு இந்த மஞ்சளை நல்லா உரசி அத்தை மூஞ்சியில் தடவிட்டு காயெல்லாம் விடணும்னு அவசியமே இல்லை. அப்படியே கழுவிடுங்க. கழுவி சோப்பு போட்டு கழுவிடாதீங்க, சும்மா தண்ணியில் கழுவிட்டு காத்தால உங்கள் மூஞ்சியை பாருங்கள், அப்படி பிரைட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்க. ஏன்னா இதில் ஒரு ஒரு தீமையும் இல்லை. என்ன இல்லை இல்லை ஏன் நானே படுக்க சொல்ல எதனா க்ரீம் தடவின்னு தான் படுப்பேன்னு சொன்னால் அது உங்கள் இஷ்டம், நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அப்பால என்னன்னா இப்போ வந்து கொரோனா டைமில் என்ன பண்ணாங்க, மஞ்சள் கரைச்சி தான் வாசலில் தெளித்தாங்க. வெளியில் போ போயிட்டு வரவங்களோட அந்த கிருமி வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு வரவங்க காழை கழுவிட்டு அந்த மஞ்சளை தண்ணியில் மிதிச்சுட்டு மிதிச்சிட்டு வந்தாக்கா ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு ஒரு நம்பிக்கை தான் நமக்கு. ஆனால் இது கிருமி நாசினி தான், அது ஒத்துக்க வேண்டியது. ஆனால் அந்த கொரோனாவுக்கு அது மஞ்சள் சரியா என்னான்னு தெரில. அப்பால என்னென்னா காய்கறி வாங்கிட்டு வந்தால் உப்பும் இந்த மஞ்சளையும் க கலந்து அலசி எடுத்தோம்னாக்கா இந்த என்னவோ சொல்கிறாங்களே மரபு மாற்றம் செய்த காய் அப்படின்னு சொல்லி, மரபணு மாற்றம் செய்த காய்கறின்னுட்டு அதில் இருக்கிற கெமிக்கலாவது கொஞ்சம் மட்டுப்படும், அது உண்மைதான். அப்போல்லாம் சின்ன வயசில் என்ன செய்வாங்க, எங்கள் அம்மா வந்து மூக்கு அடைச்சிக்கிடுச்சுன்னா, சின்ன பசங்களுக்கு மூக்கு அடைச்சிக்கணும் ஜலதோஷம் பிடிச்சாக்கா அப்போ என்ன பண்ணுவாங்க, இந்த விரலி மஞ்சள் இருக்குதுல்ல, குழம்பு மஞ்சள், அதை வந்து அகல் விளக்கில் எண்ணெய் ஊற்றி அதில் வந்து இத்த மஞ்சளை வந்து சுடுவாங்க, ஒரு முனையை சுடுவாங்க. அது நல்லா சுட்ட உடனே என்னன்னா அப்படியே புகை வரும். அப்போ அத்தை வந்து மூக்கில் வச்சு இழுக்க சொல்லுவாங்க. நான்லாம் நிறைய செஞ்சுருக்கிறேன். ஆனால் வந்து என்னன்னா நம்மளுக்கு இந்த சளி வந்து வேற எதனா கிருமியோடு இருக்கிறதா இருந்தால் அது வந்து சரியாகிறதுக்கு வழி இல்லை. அது ஒரு சாதாரண சளி சளி அப்படின்னாக்கா, ஏன்னா சளி பிடிக்காத யாரும் இருக்கவே மாட்டாங்க. அது வந்து ஒரு வந் அது ஒரு வகையில் நல்லது தான் அப்படின்னு சொல்லுவாங்க. உள்ளக்க இருக்கிற இதெல்லாம் அழுக்கெல்லாம் வந்துரும்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து வேறு மாதிரி எதுனா பிரச்சனை இருந்ததுனாக்கா அதனால சளி பிடிச்சதுன்னா அது என்ன ஏதுன்னு பார்த்து தான் செய்யணும். இதெல்லாம் இல்லாத என்ன செய்வாங்கன்னா, மஞ்சளை அதிகமாக சேர்த்துனா மஞ்சக்காமாலை வரும் ஆன்சர். அப்போ மிளகாத்தூளை அதிகமாக சேர்த்துனா மிளகா காமாலை வருமா? அந்த காலத்தில் குழந்தை பெற்றவங்களுக்கு இந்த மாதிரி ஆஸ்பத்திரி வசதியெல்லாம் அப்போ இல்லாத நேரத்தில் அவங்களே குழந்தை பெற்று அவங்க வீட்டு ஆளுங்களே இந்த மருந்தெல்லாம் கொடுப்பாங்களாம். அதில் வந்து மஞ்சளை வந்து அம்மியில் வச்சு, விரலி மஞ்சளை ம அம்மியில் வச்சு அரட்டி அரைச்சி உருண்டை உருண்டை உண்டை உருண்டையாக கொடுப்பாங்களாம். அவ்வளோத்தையும் முழுங்கணும், வயிறில் இருக்கிற புண்ணெல்லாம் ஆறுறதுக்குன்னு. அவங்களுக்கெல்லாம் யாருக்கும் மஞ்சக்காமாலெல்லாம் வரல. அந்த காலத்தில் செய்த வைத்தியம்தான் அது. மஞ்சக்காமாலெல்லாம் வரல, அப்படியே உண்டை உண்டையாக உருட்டி உருட்டி கொடுப்பாங்களாம். இது போக இன்னும் என்னென்னவோ என்னென்னவோ மருந்து கொடுப்பாங்க. ஆனால் இதுவும் இது மெயின். அப்பால என்னென்னா அப்போல்லாம் ஒரு பண்டிகை அது அது இதுன்னா தான் நம்ம புது ட்ரெஸ் போடுவோம். அப்போ என்ன பண்ணுவாங்க, அந்த மஞ்சளை வந்து கல்லில் தண்ணி விட்டு உரசி அத்தை வந்து துணியில், அந்த புது துணியில் அங்கங்கே தொட்டு தொட்டு வச்சு வச்சுன்னு அப்பாலாம் அத்தை போட சொல்லுவாங்க. இது வந்து ஒரு சாஸ்திரம். புது துணி வந்து நல்லதுக்கும் போடுவாங்க, அது கெட்டதுக்கும் சில சமயத்தில் அது புது துணி போடுவாங்க. ஆனால் இது வந்து மஞ்சள் வச்சு கொடுப்பாங்க, நல்ல காரியம் அப்படின்னு சொல்லிட்டு. அது இல்லாமல் இந்த பசங்க என்ன பண்ணும், வெளியில் நல்ல நல்ல நாளுன்னாக்கா நம்மளாம் அதை பிடிச்சி வைக்க முடியாது. வெளியில் தெருவை ஓடுங்க, விளாடுங்க, இல்லை அதுக்கெல்லாம் கூட ஒரு அது வந்து ஒரு தடுப்பு இதுதான். அப்போது ஆரம்பித்து வச்சது. பெரியவங்க என்னென்ன செஞ்சுருக்கிறாங்களோ எல்லாத்துக்கு பின்னாடியும் ஒரு அறிவியல் காரணம் இது. நம்ம தான் அதை தெரியாத வந்து பழைய பஞ்சாங்கம் ஆன்னு சொல்கிறோம். இந்த மஞ்சளில் வந்து சில தீமைகளும் இருக்குது. நம்ம வந்து அளவாக குழம்புல போட்டோம், அளவாக எடுத்துனோம், ஆனால் பிரச்சனையே இல்லை. தொண்டை கரகரன்னு இருக்கும் சளி பிடிச்சிட்டு. அது சாயந்தரம் நைட் ஆனால் ரொம்ப இருக்கும். அந்த நேரத்தில் எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்க, நல்லா கொஞ்சம் வெது வெதுப்பான பாலில் மஞ்சள் பொடி கலந்து கொடுப்பாங்க குடிக்க சொல்லி. அத்தை குடிச்சிட்டா அப்படியே நல்லா தூக்கமும் வந்துடும். அது இது மாதிரி மாரி நிறைய சொல்ல சொல்ல வீடியோ பெருசாயினே போகும். உங்களுக்கு தெரியாத விஷயம் இல்லை. நான் ஏதோ எனக்கு தெரிஞ்சதில் கொஞ்சம் சொல்லிக்கிறேன், அவ்வளோதான். சரியா? அப்பால பார்க்கலாம்.